வணக்கம். இன்று ஜெர்மனியில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்திய ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி பேசப்போகிறோம். ஜெர்மனியின் பிரபலமான அங்காடிகள் Aldi மற்றும் Rewe மீது மக்கள் ஏமாற்றப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது உண்மையா? இதன் பின்னணி என்ன என்று பார்க்கலாம். சமீபத்தில் ஜெர்மனியில் சமூக ஊடகங்களில் பலரும் Aldi, Rewe போன்ற பெரிய வணிக அங்காடிகள் விலைகளில் ஏமாற்றம் செய்கின்றன என்று பதிவுகள் வெளியிட்டனர். அதற்கு பின் சில உள்ளூர் செய்தி ஊடகங்களும் இதே குற்றச்சாட்டை எடுத்துக்கொண்டு செய்திகளை வெளியிட்டுள்ளன. அவர்களின் கூற்றுப்படி சில அங்காடிகளில் பொருட்களின் தள்ளுபடி விலை குறைத்து குறிப்பிட்டிருந்த போதும் பணம் செலுத்திய பின் விலை ஒன்றாக இல்லாத நிலை ஏற்பட்டதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஆதாரங்கள் மற்றும் விசாரணைகள் ஜெர்மனிய வெர்ப்ரோக்கியர் சென்ட்ரேல் இதற்காக ஆய்வு நடத்தியது. அவர்கள் கூறியதாவது, சில அங்காடிகளில் விலை மாற்றங்கள் தாமதமாக புதுப்பிக்கப்படுவது அல்லது ஷ்ரிங்க்ஃப்ளேஷன் எனப்படும் வழியில் பொருட்களின் அளவை குறைத்து அதே விலையை வைத்திருப்பது போன்ற முறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். மேலும் சில செய்தி தளங்கள் ஆப்சிக் பே Aldi லிட்டில் அண்ட் கோ என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ளன. அதாவது வாடிக்கையாளர்கள் அறியாமல் சிறிய விலை ஏமாற்றங்களுக்கு ஆளாகின்றனர் என்ற கருத்து. ஆனால் இதுவரை Aldi மற்றும் Rewe ஆகிய நிறுவனங்கள் எந்த சட்டவிரோத செயலிலும் ஈடுபட்டதாக நிரூபிக்கப்பட்டதில்லை. அவை கூறியுள்ளன, எங்கள் விலை கொள்கைகள் வெளிப்படையானவை, தவறுகள் நடந்தால் உடனடியாக சரி செய்கிறோம் என்று. உண்மை நிலைமை, அதாவது தற்போது நிலவும் தகவல் படி இது ஒரு அதிகாரப்பூர்வ குற்றச்சாட்டு அல்ல. ஆனால் பாவனையாளர்களிடமிருந்து எழுந்த சில புகார்கள் மற்றும் ஊடகங்கள் வெளியிட்ட ஆய்வுகள்தான். எனவே இதை நிறுவனங்கள் மக்களை ஏமாற்றியுள்ளன என்று உறுதியாக கூற முடியாது. ஆனால் இது விலை தெளிவின்மை மற்றும் நுகர்வோர் விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டிய ஒரு முக்கிய எச்சரிக்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நண்பர்களே? இந்த மாதிரி பெரிய அங்காடிகள் விலையை வெளிப்படையாக காட்டாமல் நம்மை ஏமாற்றுகிறதா, அல்லது இது சிலரின் தவறான புரிதலா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பகுதியில் எழுதுங்கள். இது போன்ற சர்ச்சை செய்திகள் மற்றும் சரியான உண்மை வெளிப்பாடுகளை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். நன்றி. இது உங்கள் Sangliyan News Tamil, உண்மையை தேடும் குரல்.